இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறேன். என்னென்னா இன்றைக்கி மட்டன் கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். ஸோ பாருங்கள், மட்டன் கிரேவி அதில் உருளைக்கிழங்கு போடுவேன். ஒரு மூணு உருளைக்கிழங்கு போடுவேன். ஒரு ரெண்டு தான் போட்டிருக்கேன். ஸோ ஒரு ரெண்டு வெங்காயம், ஸோ பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் ஒரு கிராம், ஜீரகம் ஒரு கிராம். ஓகே நண்பா. ஸோ ஸோ கண்டினியூவாக பாருங்கள்.
இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறேன். என்ன டிஷ்னால், ஸோ இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவி வைக்க போகிறேன். அது உருளைக்கிழங்குலாம் போட்டு நண்பா செமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. ஸோ நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க நண்பா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ ஒன்று ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சாப்பாடுலாம் நிறையா வேஸ்ட் ஃபுட்டு ஃபுட்டெல்லாம் நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேத்துக்கு நான் கொஞ்சமாக இங்கேயே ரூமில் ஆக்கி செஞ்சு சாப்பிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அது நீங்கள் எங்கே கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக நான் சொல்லியிருந்தால் சாரி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஃபுட்டுலாம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேத்துக்கு உதவுங்க. நிறையா இந்த அன்னதானம் நிறைய பேர் நம்பர்லாம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலும் இந்த மேரேஜ் டைமில் நிறைய வேஸ்டேஜ் ஃபுட்டுலாம் வேஸ்டேஜ் ஆகுது. ஸோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் அவங்களே வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க நண்பா. ஸோ இதுதான் என்னோடய மெசேஜ். அதேமாதிரி நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் ஆகிட்டேன், இன்னொரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் ஆகணும். ஸோ ஃபஸ்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாங்களா?
ஸோ நல்லா சட்டி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றலைன்னா எண்ணெய் ஊற்றாமல் வெங்காயம் மட்டும் போட்டுக்கிறேன். இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். மஸ்டர்ட் ஆயில் தான் வரும், அது ஒரு அஞ்சு எம்எல் போட்டுங்க. ஆயில் இப்போ தான் ஊற்றுறேன்னா, இவ்வளோ நேரம் ஆயிலில் ஊற்றலை. ஸோ அது ஒரு அஞ்சு எம்எல் மஸ்டர்ட் ஆயில், இது ஒரு சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு ப பத்து எம்எல் ஊற்றிக்கங்க. ஆஃபி ஆகுது. இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டுடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் போட்டாச்சு. கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடலாம். ஸோ இப்போ வந்து இதுவும் போட்டுடலாம். அப்படியே இதோட அப்படியே வெந்துடும். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஒரு மூணு போட்டுருக்கோம். அப்போ தான் இதோட சேர்ந்து அப்படியே வெந்துடும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றது. இப்போ நம்ம இப்போ பச்சை மிளகா போட்டாச்சு. பாருங்கள், அப்படியே பிடிக்குது பாருங்கள் கீழே. அப்பப்போ சும்மா ஒரு மூணு கிராம் போட்டுங்க, ஜாஸ்தி வேண்டாம்.
ஸோ அஞ்சு ஒரு ஒரு மூணு நிமிஷம் கொஞ்சம் வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுடலாம். மட்டன் வச்சுருக்கேன், மட்டன் பாயில் பண்ணது. ஸோ அதுவும் போட்டுறேன். ஒரு அரை கிலோ இருக்கும் மட்டனு. மட்டன் போட்டாச்சு. கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே பிடிக்கட்டும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் வதங்க அப்புறம் தக்காளி போட்டுடலாம். அப்படியே அப்படியே ஒன்றா போட்டுடலாம் அந்த மசாலாலாம். ஸோ இப்போ தக்காளி போட்டுடலாம். அப்படியே இது பண்ணிடுவாங்க. தக்காளியெலாம் கொஞ்சம் இதாகட்டும். எண்ணெயில் மசாலா போட்டுடலாம். ஓகே அம்மா. ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றுறேன், அடி பிடிச்சிடும் இல்லாட்டி. ஸோ இப்போ நான் மசாலா போட்டுறேன். ஸோ இது ஒரு அஞ்சு கிராம் போட்டுங்க. மல்லித்தூள் மல்லித்தூள் போட்டாச்சு. ஒரு மிளகாத்தூள் போட்டுங்க, அது ஒரு அஞ்சு கிராம். கொஞ்சம் காரமாக நல்லாயிருக்கும். காரம் வேணும் நமக்கு. கறி பவுட்ரு போட்டுருங்க. கறி பவுட்ரு ஒரு அஞ்சு கிராம் போட்டுங்க. மஞ்சத்தூள் ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம் இந்த மாதிரி லெவலில் போட்டுங்க. ஸோ அவ்வளோதான், கிண்டி விட்டுருங்க தான். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாலா இந்த எண்ணெயிலெல்லாம் பிடிக்கணும். அப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றி சூப்பராக பண்ணி சாப்பிட்டுலாம் தான். அவ்வளோதான். ஸோ எண்ணெயில் கொஞ்சம் அப்படியே பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடலாம் லைட்டாக. ஸோ இப்போ மூடி போட்டுடலாம். ஸோ எண்ணெய் நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் குக் ஆகட்டும். சரி, ரொம்ப ரெடி ஆகிடுச்சா பார்க்கலாம். இப்போ ஸோ கிரேவி கொஞ்சம் நல்லா வேகணும். இன்னும் உருளைக்கிழங்கு வேகல பார்த்தீங்கன்னா லைட்டாக வேகணும். ஸோ இப்போ தண்ணி லைட்டாக ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஒவ்வொன்றும் வெந்திருக்கு, ஒவ்வொன்றும் வேகலை, கரெக்டாக வேகணும். ஸோ கரெக்டாக ஆயிரும் கிரேவி. ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ மூடிக்கலாம். உப்பு இருக்கா பார்த்துங்க. ம் உப்புலாம் கரெக்டாக இருக்குது. ஸோ மூடிடலாம். வேகட்டும் அப்படியே ஒரு ப ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேகட்டும், கொஞ்சம் குக் ஆகட்டும் டைம். ஸோ ரொம்ப அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சூப்பராகிடுச்சு கிரேவி. அருமை அருமையாக இருக்குது. உருளைக்கிழங்குலாம் வந்திருக்கும் கன்ஃபார்மாக. ஸோ ஓகே, நான் இன்னும் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் வரும் எப்படி இருக்குன்னு. ஸோ மூடியை போட்டுடலாம். இன்னும் சூடாக இருக்குது. ஸோ நண்பா, மட்டன் குழம்பு ரெடி. உருளைக்கிழங்கும் செம்மையாக போட்டிருக்கு. கறியும் பீஸும் இருக்குது பாருங்கள். நல்லியோட நல்லியோட போட்டிருக்கேன். இங்கே ஒரு பீஸ் கூட இருக்குது. ஸோ ஒரு பீஸ் நைட்டு டைமில் கொஞ்சமாக சாப்பிட்றேன். இன்னும் நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ நல்லி நல்லி இன்னும் கை வச்சு தான் அடித்து உடைக்கணும் போல். ஸோ சோறை வச்சு கறி வச்சு உருளைக்கிழங்கு வெந்திருக்கு நல்லா. ம் நல்லி ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்பா. வேறு லெவலாக இருக்குது, பக்காவாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. அதே மாதிரி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஸோ பாருங்க நண்பா, இப்போ நண்டி தான் எடுக்கணும், இப்படி தட்டி தான் எடுக்க முடியும். செம்மையாக இருக்குது நண்பா. ஸோ வேறு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஜேசாக் லக்கர்.